இந்த சங் பரிவார் சங் பரிவார் என்கிறோமே, அத்தனை அமைப்புகளும் சனாதனத்தை ஏற்றுக்கொண்ட அமைப்புகள். அவையெல்லாம் அரசியல் மொழியில் வலதுசாரி அமைப்புகள். நான் கேட்கிறேன், பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்கிற ஒரு அமைப்பை நீங்கள் தடை செய்திருக்கிறீர்கள், சரி, அதற்குள்ளே நான் போக விரும்பவில்லை. ஆனால் RSS ஏன் தடை செய்யவில்லை? RSS என்ன ஜனநாயக இயக்கமா? RSS என்ன ஜனநாயக இயக்கமா? RSS வன்முறையில் ஈடுபட்டதில்லையா? ஈடுபடவில்லையா? இன்றைக்கு இந்தியாவில் நடக்கிற அவ்வளவு வன்முறைகளுக்கும் RSS RSS உடைய கருத்தியலும் தான் காரணம். மாட்டு வணிகத்தில் ஈடுபடக்கூடியவர்களை போய் கும்பல் கும்பலாக அடித்துக் கொல்லுகிறார்கள். பசு புனிதம் என்கிற பெயரால் பசுவை தெய்வமாக வணங்குகிறோம், இவர்கள் முஸ்லிம்களும் தலித்துகளும் பசுமாட்டை அடித்து கறி தின்னுகிறார்கள் என்று வெறுப்பை விதைத்து அந்த வணிகத்தில் ஈடுபடக்கூடியவர்களையும் அந்த கறியை சாப்பிடக்கூடியவர்களையும் வீடு தேடி போய் அடித்துக் கொள்ளக்கூடிய நிலை. உத்தரப்பிரதேசத்தில் தாத்ரி என்கிற இடத்தில் ஒருவன் வீட்டுக்குள்ளே நுழைந்து, அடுப்படியிலே நுழைந்து, குழம்பு சட்டிக்குள்ளே கையை விட்டு எடுத்து இந்த கறி மாட்டுக்கறிதான் என்று அவனை அடித்தே கொன்ற கொடூரம் சனாதனத்தின் கொடூரம் அது.